ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு 23வது அதிகாரம் 14வது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதே அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வசனம் 11 சொல்கிறது, என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை காத்து கொண்டேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு அதில் நம்ம அதை காத்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களுக்கென்று குறித்து வைத்திருக்கிறதே அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு, சகலவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பார். இரண்டாவதாக வசனம் 12 சொல்லுகிறது, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்கவில்லை. ஆண்டவருடைய வசனத்தை விட்டு பின்வாங்காதபடிக்கு அவருடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொள்ளணும், உட்கொள்ள வேண்டும். நம்ம இருதயத்தில் அதை பதித்து கொள்ள வேண்டும். அப்படி கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பதித்து கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை உட்கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது, அதை விட்டு பின்வாங்காத போது கர்த்தர் உங்களுக்கு குறித்திருக்கிறதே அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு, எல்லாவற்றையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். மூன்றாவதாக, நான் சிந்திக்கிற போது அவருக்கு பயப்படுகிறேன். கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனை, சொல், செயல், நடக்கை எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றுவார், உங்களுடைய செய்கைகளை நிறைவேற்றுவார், உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றுவார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். இன்னும் அநேகம் அவரிடத்தில் இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அவருடைய வழியில நாம் நடக்க வேண்டும். ஒரு வழி இந்த பக்கம் அந்த பக்கம் சாய்ந்திடக்கூடாது. அவருடைய உதடுகளின் கற்பனைகள் அவருடைய சத்தியத்திற்குள்ள இருக்கணும், பின்வாங்கி போயிடக்கூடாது. அவருக்கு பயந்து ஜீவிக்கணும். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.